அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் அந்த கேரளாவில் வந்து மக்களவைத் தேர்தல் நடந்தது. அந்த சமயத்தில் அங்கே ஒரு ரோடு ஷோ நடந்தது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டார். அதை கலந்து கொண்டதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறத நம்ம வந்து கண்கூட பார்க்க முடிஞ்சது. எதனால் அப்படின்னா, அதாவது இது வரைக்கும் பாஜக தலைவர்களே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு செல்வாக்கு மற்ற மாநிலங்களில் இருந்ததா அப்படின்னா நிச்சயமாக அது இல்லவே இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது நம்ம பார்க்க முடிஞ்சது. இதே பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, இந்த ஆந்திரா, தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள பாஜக தலைவர்லாம் அதாவது இந்த தமிழ்நாட்டுக்கெலாம் பிரச்சாரத்துக்கு வந்தாங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் கூடும் அப்படின்னா அந்த கட்சியில் உள்ள ஒரு சில நிர்வாகிகளை தவிர பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா கூட்டமே கூடாது. மேலும் அந்த பாஜக தலைவர்லாம் யாருன்னே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த வகையில் தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் மற்ற மாநிலங்களில் ரோடு ஷோ போகும்போது மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுது. அவர் பெருசாக பார்த்தீங்கன்னா எம்பி பதவியில் கூட கிடையாது, இவ்வளோத்துக்கும் பெருசாக சாதித்ததும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கான தனியாக ஒரு கூட்டமே கூடுது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த பிரதமர் போன்ற உயரிய பதவிகளை அடையணும் அப்படின்னா மாநிலங்கள் தாண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு தெரிஞ்ச முகமாகவும் இருக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு நல்ல பரிச்சயமாக தான் இருக்கார் தென் மாநிலங்களில். ஏன்னா ஏற்கனவே கர்நாடகாலாம் அண்ணாமலை அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செல்வாக்கு இருக்குது. அதுபோக மற்ற மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா ரோடு ஷோ போனான்னா நல்ல கூட்டம் கூடுது. மேலும் பார்த்தீங்கன்னா வட இந்தியா, தென்னிந்தியா அளவுலையும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச முகமாக அண்ணாமலை அவர்கள் திகழ்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேட்டி கட்டிய தமிழன் பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.